Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருங்களுக்கு தெரியும். நம்ம சேனலில் money saving tips, money saving challenge, budget planning, அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு சேவிங் டிப்ஸ் இப்படி வந்து நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பட்ஜெட் பிளானிங் பற்றி தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களோட வருமானத்தை சொல்லி அதற்கான பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணி தர சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் உடனே உடனே வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஒரு சிலருக்கு டிலேவும் ஆகுது. அது வந்து கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட் பிளான் பண்ணும்பொழுது எப்படி வந்து வரவு செலவு கணக்கு எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான். ஆல்ரெடி நீங்கள் வரவு செலவு கணக்கு எழுதினாலும் சரி, இல்லை புதுசாக எழுத போகிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நிறைய டிப்ஸ் வந்து கிடைக்கும். நல்ல வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ வரவு செலவு கணக்கு எழுதுவது எப்படி அப்படின்னு தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நான் எப்படி எழுதிட்டு இருக்கேன், அது வந்து எனக்கு எவ்வளோ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வரவு செலவு கணக்கு எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நம்மளுடைய வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம வந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணிக்கணும், நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு டென் தௌசண்ட் அப்படின்னு போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வருமானம் இருக்கும். அதாவது மாத வருமானம், வார வருமானம், தின வருமானம். நீங்கள் என்ன ஒரு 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 மாதிரியான வருமானமாக இருந்தாலும் மாதத்திற்கு நம்மளுக்கு கைக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஓவர் டைம் பார்க்குறதுனாலையோ அல்லது வந்து வேறு பேசிவ் இன்கம் ஏதாவது வருது அப்படின்னாலுமே அதையும் சேர்த்து டோட்டலாக ஒரு மாதத்தில் நம்மளுக்கு எவ்வளோ வரவு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தின வருமானம், வார வருமானம், மாத வருமானம். அது இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேரியபிள் இன்கம் இருக்கும் இல்லைங்களா, அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ எவ்வளோ வருது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வருமானத்திற்குள் செலவு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மைண்டில் கொண்டு வரணும். பார்க்குற வியூவர்ஸ் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வருமானத்தை தாண்டி தான் செலவு வருது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் தான் வருமானம், பட் வந்து இருபத்தி எட்டாயிரம் நாங்கள் வந்து லோன் பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது எப்படி பாசிபிள்னு எனக்கு தெரியலை. பட் அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட இன் இன்கம்மை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா இருபத்தஞ்சாயிரத்தில் இருபத்தி எட்டாயிரம் கட்டணும்னா மாதம் மாதம் என்ன பண்ண வேண்டியது இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கடனில் தான் போயிட்டுருக்கும். அப்படி கடன் மேலே கடன், கடன் மேலே கடன் அப்படிங்கும்போது லட்சக்கணக்கில் கடனில் சிக்கி தவிக்கும் பொழுது அவங்களுடைய நிலை வந்து ரொம்பவும் கஷ்டமாக போயிடும். அதனால் கண்டிப்பாக வருமானத்திற்குள்ளே தான் நான் செலவு பண்ணுவேன் அப்படிங்கிற மைண்ட் செட் ம முதல்ல நம்ம வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து பட்ஜெட்டை வந்து சரியான முறையில் பிளான் பண்ண முடியும். இது வரைக்கும் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுங்கள். அதுவும் பண்ணாதவங்க முயற்சி பண்ணி பாருங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். செலவுகளை குறித்து வைப்பது, தினமும் வந்து செலவுகளை குறித்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய டிப்பு. இப்போ என்னுடைய நான் எப்படி வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய தினச்செலவுகளை நோட் பண்ணி வைக்கிறது. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேட் வைஸு என்னென்னலாம் நான் வாங்கியிருக்கணும் அதெல்லாம் இந்த மாதிரி என்ன பண்ணுவேன் அப்படின்னா நான் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இல்லைனா வார வாரம் அந்த மாதிரியும் பார்த்தீங்க அப்படின்னா சில சமயங்களில் நான் வந்து நோட் பண்ணுவேன். இப்போ செப்டம்பர் மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா இப்படி கேட்டகரி பிரித்து அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பிரித்து எழுதியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேட்டை மென்ஷன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாளும் பால், கிராசரி, அடுத்தது வந்து veg, non veg, fruits, snacks, medical செலவு, மொபைலுக்கு ரீசார்ஜு, அது இல்லாமல் என்னெல்லாம் செலவுகள் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன் வரைக்கும் எழுதியிருக்கேன். அடுத்து சிக்ஸ்டீன் ஏதாவது செலவு இருக்குது அப்படின்னா அங்கங்கே நோட் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கேட்டகரி வைஸ் என்ன செலவாயிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்படி நோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து மெடிக்கலுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, மொபைலுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து டக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி தினமும் செலவுகளை நோட் பண்ணுங்கள். தினமும் செலவுகளை நோட் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது என்ன ஞாபகம் இருக்கோ அதை வந்து நோட் பண்ணி வைங்க. ஃபஸ்ட்டு வந்து எழுதும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்புறம் வந்து பழகிட்டோம் அப்படின்னா டெய்லி அதை எழுத பழகிடுவோம். நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரவு செலவு கணக்கு எழுத ஆரம்பித்து எனக்கு வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது. பதினஞ்சு வருஷமாக நான் நோட் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஒரு சில நாளில் வந்து நான் மறந்துட்டா கூட அந்த டூ டேஸோட வரவு செலவையும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து நான் ஆட் பண்ணி எழுதிடுவேன். ஆனால் எழுதிட்டு தான் நான் வந்து நைட்டில் வந்து படுக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எவ்வளோ லேட் ஆனாலும் மேக்ஸிமம் அதை வந்து நோட் பண்ணிவிடுவேன். இது வந்து வார வாரம் நம்ம வந்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ வந்து நோட்டில் தான் எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்பில் கூட பதிவு பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ட்ராக்கிங் ஆப் வந்து நிறைய இருக்குது, அதை கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நோட்டில் நோட் பண்ணுறது தான் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிறதுனால அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து ஆப்லேயும் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்காங்க, அதுலேயும் ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் எனக்கு அது சூட் ஆகலை அப்படிங்கிறதுனால நான் இதுலேயே நோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தேதி வந்து கண்டிப்பாக குறிப்பிடணும். அப்போ தான் எந்த தேதியில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ இந்த இந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா வார வாரம் நீங்கள் வந்து அதை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறது எதனாலனா, அந்த ஒரு வாரத்தில் நம்ம செஞ்ச செலவுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா அதில் தேவையில்லாத செலவு ஏதாவது இருக்குன்னா அதை அடுத்த வாரத்தில் நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணுறது ரொம்பவும் பெட்டர். இப்போ தேதி குறிப்பிட்டு நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி பால், முட்டை, கீரை, பிஸ்கெட்டு இப்படின்னு நோட் பண்ணி அதை வந்து நம்ம எழுதும்பொழுது தான் நம்ம எதற்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வாரம் ஒரு முறை கூடுதல் பார்த்து எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தேவை, அவசியம் இது ரெண்டையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணுங்கள். அதே அடுத்த வாரத்தில் அவசியமாக இதெல்லாம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற செலவை மட்டும் பண்ணணும். தேவைங்கிறத கொஞ்சம் தள்ளி போட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் முயற்சி பண்ணலாம். இது மாதிரி நம்ம வந்து வரவு செலவு கணக்குகளை வந்து ஒரு ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் தொடர்ந்து எழுதணும். அப்படி தொடர்ந்து எழுதும்போது தான் நம்ம என்ன பண்ணலாம் முடியும் அப்படின்னா ஒரு மாதத்திற்கான செலவுகள் என்னென்னலாம் ஆயிருக்கு, எந்த கேட்டகரிக்கு எவ்வளோ ஆயிருக்கு. இப்போ முப்பது நாள் நம்ம பால் வாங்கியிருக்கணும், நம்ம வீட்டுக்கு பால் செலவு எவ்வளோ வருது, மளிகை வாங்கியிருக்கோம் அப்படின்னா மளிகை செலவு எவ்வளோ வருது, அடுத்தது இபி எவ்வளோ வருது, வாட்டர் பில் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். ஒரு மூணு மாதத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் ட்ராக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கரெக்டான நம்ம ஃபேமிலிக்கான செலவுகளை கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மாதத்திற்கான பட்ஜெட்டை வந்து நம்ம போட ஆரம்பிக்கணும். இந்த பட்ஜெட் போடும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய அதாவது எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நான் வந்து இந்த பட்ஜெட் பிளானரில் பிளான் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மாதத்தில் ஒரு டென் டேஸ் பிஃபோராகவே நான் வந்து பிளான் பண்ணிவிடுவேன் அடுத்த மாதம் என்னெல்லாம் பண்ண போகிறோன்னு. இதுதான் மந்த்லி பட்ஜெட் பிளானிங் பார்த்தீங்க அப்படின்னா வாண்ட்ஸு, நீட்ஸு, மந்த்லி கோலு, அப்புறம் வந்து சேவிங், அடுத்தது பார்த்தீங்கன்னா செலவுகள். அந்த மாதிரி நான் வந்து வார செலவுகள், தினச்செலவுகள், மாத செலவுகள்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் நான் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்மளுடைய பட்ஜெட்டை சரியாக பிளான் பண்ண முடியும். எப்போவுமே வந்து நம்மளுடைய செலவுகளை தினச்செலவுகள், வார செலவுகள், மாத செலவுகள், வருட செலவுகள் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள். நம்ம சேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கான செலவுகளுக்கு எப்படி வந்து சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செலவுகளுக்கு நம்ம பணத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பிரித்து தனித்தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாலுனா பாலுக்கு இவ்வளவு, தினச்செலவுகள். இப்போ வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தினச்செலவுகள் பண்ணுறதுக்குன்னு இந்த ஒரு பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து எமர்ஜென்சி தினமும் ஏதாவது வாங்குறதுக்கு போகிறோம் அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி சில்லறை இந்த மாதிரிலாம் இருக்கும். இதை வந்து நான் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவேன், செலவுகளை வந்து எளிதாக பண்ணிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக பிரித்து வைக்கணும். அந்த பிரித்து வைக்கிறது பார்த்தீங்கன்னா நான் வந்து கவர் சிஸ்டத்தில் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய முறை காமிச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கல. அப்போ பட்ஜெட்டில் வந்து சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒதுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து சேமிப்புக்கு ஒதுக்கிடுங்க. இப்போ என்னோட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து சேமிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். மினிமம் ஒரு ஐநூறுரூவா எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா கூட அதை என்ன பண்ணணும், நம்மளுடைய சேவிங் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து வருமானம் வருது அப்படின்னா பத்து பர்சன்ட் கண்டிப்பாக நீங்கள் சேமிக்கணும். பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் ரூபாய் இல்லைங்களா? அந்த ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கமிட்மெண்ட்டை நம்ம வந்து உருவாக்கிக்கணும். இப்போ இருபதாயிரத்தில் ரெண்டாயிரம் ரூபா போச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பதினெட்டாயிரம் தான் இருக்கும். இந்த பதினெட்டாயிரம் தான் நம்மளுடைய வருமானம். அப்போது அந்த சேமிப்புக்குன்னு ஒரு அமௌண்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த அமௌண்ட்டை நீங்கள் மைண்டுக்கு கொண்டு வராதிங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பதினெட்டாயிரம் தான் வருமானம், இந்த வருமானத்துக்குள்ளே தான் நம்மளுடைய இந்த மாத செலவுகளை பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு நாமளே ஒரு டிசிப்ளினை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அந்த சேமிப்பு அமௌண்ட் வந்து கரையாமல் சேமிப்பே ஆகிட்டு இருக்கும். தினச்செலவுகளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக ஒதுக்கிடுங்க. வார செலவுகளுக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே ஆகிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மாத செலவுகள். இதெல்லாம் வந்து காமனாக நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாறுபடும். மேக்ஸிமம் இது போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி மாத செலவுகள் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது வாடகை. ஏன்னா நம்ம மோஸ்ட்லி வாடகை வீட்டில் தான் இருக்கோம். பட் வந்து வாடகை அப்படிங்கிறது பத்து பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்டேஜுக்குள்ளே நம்ம இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதை விட ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் தான் சேலரி. பட் வந்து அவங்க கொடுக்குற வாடகை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா, கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வாடகைக்காக கொடுக்குறாரு. இது வந்து சரியாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் அதனால தான் நான் இதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மளிகை பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம வந்து மூவாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் இப்போ இருக்கிற ஃபோர் மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் ரேஷனில் கொடுக்குற எல்லா பொருட்களையும் பயன்படுத்தும் பொழுது தான் இது போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸுக்கு ஐநூறுரூவா, மாதம் ஐநூறுரூபா, ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து பயன்படுத்துகிற மாதிரி நம்ம வந்து கேஸை வந்து மிச்சப்படுத்துறதுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேபிள். கேபிள் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா மட்டும் நம்ம கொடுப்போம். பட் இருந்தாலும் இதையும் நம்ம கம்மி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து டிஷ் எல்லாம் கிடைக்குது இல்லைங்களா, அதை வந்து இயர்லி ஒன்ஸோ அல்லது சிக்ஸ் மந்த் ஒன்ஸோ பேக்கேஜ் வந்து கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸே வந்து நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைலு. இது இல்லாமல் என்னென்ன செலவுகள்லாம் நம்ம வந்து பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவலு, பெட்ரோலு, அப்புறம் வந்து ஃப்ரீ பஸ்ஸு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் செலவு, இபி நூறு யூனிட் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது. அப்போ இபி செலவை கண்டிப்பாக நம்ம வந்து குறைக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மெடிக்கல் செலவு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா மாதங்கள்லையும் வருமா அப்படின்னா சொல்ல முடியாது. அதனால் அதுக்கான அமௌண்ட்டை வந்து எடுத்து பிரித்து வச்சுட்டு அது செலவாகலை அப்படின்னா கண்டிப்பாக அதை சேமிப்பாக மாற்றிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, அது இல்லாமல் ஷாப்பிங்கு, இப்போ வந்து வீட்டுக்கு ஏதாவது தேவைப்படுற பொருட்கள் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய வந்து விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வந்து இந்த பட்ஜெட்குள்ளே தான் நான் வந்து செலவு பண்ணுவேன்னு டிசைட் பண்ணிவிட்டு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் கடன் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம வருமானத்துக்குள்ளே வாழ்கிறதுக்கு பழகிடுவோம். அதே பழக்கத்தை நம்ம குழந்தைகள்கிட்டையும் கொண்டு போகணும். இப்போ குழந்தைகள் ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா சேர்த்து வச்சு வாங்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை கண்டிப்பாக கொண்டு வாங்க. இப்போ நம்ம சேனலே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னுடைய குழந்தைங்களோட பர்த்டேக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய பர்த்டே செலவுக்கான பணத்தை அவங்க கையாலேயே நான் வந்து சேமிக்கிற மாதிரி ஒரு வயசுலேருந்து பழக்கப்படுத்தி இப்போ ரெண்டு பேருமே சேமிச்சுட்டு இருக்காங்க. அந்த சேமிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணி நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இன்னொரு உண்டியல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒன் வீக்கில் வந்து, ஏன்னா அக்டோபரில் வந்து அவங்களுக்கு பர்த்டே வரப்போகுது, அதனால் ஒரு ஒன் வீக்கில் வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கிறாங்க என் குழந்தைங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.